வணக்கம். இந்த சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன்னாடி இன்றைய நாள் இனிய நாள் இன்று நாளை பற்றி தெரிந்து கொள்வோம். குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை 14.9.2024 வளர்பிறை ஏகாதசி திதி மாலை 5:05 வரை, உத்திராடம் நட்சத்திரம் மாலை 5:57 வரை. இன்று சர்வ ஏகாதசி, திருவோண விரதம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராகு காலம் காலை 9 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 7:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:03 மணிக்கு. சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீச நட்சத்திரங்களுக்கு. ராசி ரிஷபராசி. சந்திரன் இன்று காலை 3:23 மணிக்கு மகர ராசியில் பிரவேசிக்கிறார். ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வேலை தொழில்கள் சிறப்பாக அமையும். அரசு துறைகளில் உங்களுடைய வேலைகள் சுலபமாக முடியும். வருவாய் நல்ல முறையில் இருக்கும். ஆனாலும் திடீர் செலவுகளோ சூதாட்டம் போட்ட கெட்ட வழிகளில் பணம் செலவழிப்பதோ வாய்ப்புகள் உண்டு. கல்வி கற்பவர்களுக்கு இது உகந்த காலமாகும். குடும்ப குதூகலம் அதிகரிக்கும் என்று நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நல்வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் இரண்டாவது நாளாக சந்திராஷ்டமம் தொடர்கிறது. செய்கின்ற காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். வயிறு சம்பந்தமான உபாதைகளை சந்திக்கலாம். வார்த்தைகளை கவனமாக கையாள்வது நல்லது. தந்தை மற்றும் தந்தையின் உறவினர் மூலமாக உதவிகளை பெறுவீர்கள். பூர்வீக சொத்தின் மேல் இருந்து வந்த பிரச்சனைகள் சிறிது சிறிதாக முடிவுக்கு வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். வாகனம் ஓட்டும் போதும் உங்கள் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் வேண்டும். அரசு காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கல்வி கற்பவர்களுக்கு இது நல்ல நேரம். புதிய வாகனங்கள் வாங்க திட்டமிட்டவர்களுக்கு திட்டம் நிறைவேறும். புதிய ஆடைகள் சேரும். வீட்டில் சிறிது குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலை தொழில்கள் மந்தமாகவே நடைபெறும். இன்று நீங்கள் கருமாரி அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். அரசு காரியங்களில் அலட்சியம் காட்டாமல் கவனமுடன் செயல்படுவது நல்லது. வேலை தொழில்களில் சில முரண்பாடுகளை சந்திப்பீர்கள். மனக்குழப்பத்தை தவிர்த்து சரியான வழிகாட்டுதல்படி செயல்பட்டால் செயல் மேன்மை வெற்றிகளை பெற முடியும். இன்று நீங்கள் சக்தி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்று உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான நிலை அமையும். உஷ்ணம், தலை சம்பந்தமான உபாதைகளை சந்திக்கலாம். உறவினர் மற்றும் சகோதரர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்வது நல்லது. வருவாய் சீராக இருக்கும். புதிய நட்புகளை பெறுவீர்கள். எதிர்பாலினத்தவரின் ஆதரவை பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே உறவில் சிறு உரசல்கள் ஏற்பட்டு மறையும். இன்று நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னி, உங்கள் ராசிக்கு இன்று தாயின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். கல்வி கற்பவர்கள் அதிக கவனமுடன் கற்க வேண்டும். வருவாய் நன்றாக இருக்கும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். கணவன் மனைவி, காதலன் காதலி இடையேயான உறவுகள் புரிதல்களுடன் மகிழ்ச்சி தரும். இன்று நீங்கள் பரமேஸ்வரியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, உங்கள் ராசிக்கு இன்று வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இன்னும் அதிக வசதியுடனான வீட்டில் குடியேற முயற்சிப்பீர்கள். சொந்த வீடு வாங்க திட்டமிடுவீர்கள். வாகன யோகம் உண்டாகும். கல்வி கற்பவர்கள் பயன்பெறும் விதத்தில் அரசு உதவி கிடைக்கும். கணவன் மனைவியிடையேயான உறவு மகிழ்ச்சி தரும். வருவாய் சீராகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். இன்று நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் செலவுகள் அதிகரிக்கும். மற்றவர்களுடன் முரண்பாடுகள் ஏற்படலாம். சகோதர சகோதரிகளுடைய உறவில் பிரச்சனைகள் தோன்றலாம் என்பதால் கவனமாக செயல்படுங்கள். வரவு சீரானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கவலைகளை மறந்து நிம்மதி பெறுவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி. தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமையும். செய்யும் வேலைகள் உங்கள் திறமை பளிச்சிடும். வருவாய் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகளை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது.
குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் படிப்படியாக நீங்கும். கணவன் மனைவியிடையேயான குழப்பங்கள் விலகும். குழந்தைகளின் வளர்ச்சியில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் சஞ்சரிக்கும் நல்ல நாள் இன்று. உங்கள் ஆலோசனைகள் மதிக்கப்படும். உங்களுடைய செயல்பாடுகள் முன் எப்போதையும் விட அதிகமாக பளிச்சிடும். வருவாய் அதிகரிக்கும். நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியம் பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே உறவில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. காதலன் காதலி உறவு மகிழ்ச்சிகரமாக அமையும். மொத்தத்தில் இந்த நாள் இனிய நாளாக அமையும். இன்று நீங்கள் மங்களேஸ்வரியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் விரயங்கள் அதிகரிக்கும் நாளாக அமையும். வருவாய் சீரானதாக இருந்த போதும் செலவுகள் பயமுறுத்தும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் வேண்டும். உறவினர் வருகை உபயோகமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் அமையும். கல்வி கற்பவர்கள் சிரமங்களை சந்திக்கலாம். கணவன் மனைவி காதலன் காதலி உறவு மகிழ்ச்சி தரும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முத்துமாரியம்மன். முத்துமாரியம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி, உங்கள் ராசிக்கு இன்று லாபகரமான நல்ல நாளாக அமையும். வருவாய் உயரும். தொட்ட காரியங்கள் விளங்கும். சுகம் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். ஜீவன தொழில்கள் அதிக கவனம் செலுத்தி லாபம் அடைவீர்கள். கணவன் மனைவியிடையே உறவு பலப்படும். உங்கள் துணை உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாள். என்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.